இந்த ஜென்மத்துல பாஜகனால டெல்லியில ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு சொன்னியப்பா, கடைசியில் இன்னைக்கு நீயே தோத்துட்டு நிக்கிறியே. இப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து கேட்குற மாதிரி தான் அவரோட சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா வந்திருக்குங்க. இப்ப டெல்லியில பாஜக எப்படி ஆம் ஆத்மி கட்சியை வந்து வீழ்த்தினாங்க, இதுக்கான முக்கிய காரணங்கள் என்ன அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல தெளிவா வந்து பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் ஆம் ஆத்மி பார்ட்டி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா இதுக்கு காரணமே அவங்களோட இலவச திட்டங்கள் தான். ஏன்னா இலவச திட்டங்களை வாரி இறைச்சாங்க. சொல்ல போனோம்னா இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் இலவச திட்டங்களை ஆரம்பிச்சதே இவங்க தாங்க. எக்கச்சக்கமான இலவச திட்டங்களை வந்து அறிவிச்சாங்க. ஆனா இலவசங்களை அள்ளி கொடுத்த ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து டெல்லியோட உள்கட்டமைப்புல வந்து ரொம்ப கோட்டை விட்டுட்டாங்க. உள்கட்டமைப்பு ஒண்ணுமே வந்து இவங்க சரி பண்ணவே இல்லை. சொல்ல போனோம்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல டெல்லியோட உள்கட்டமைப்பு எப்படி இருந்துச்சோ இப்பயும் அதே மாதிரி தாங்க வந்திருக்கு. 2 தடவை இவங்க ஆட்சியில இருந்தா கூட டெல்லியில எதையுமே இம்ப்ரூவ் பண்ணவே இல்லை. இது வந்து டெல்லி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்திருச்சு. என்னப்பா இது, இலவச திட்டங்களை மட்டும் கொடுத்தா போதுமா? டெல்லி எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான தலைநகரம், அப்படி இருக்கும்போது டெல்லியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படிலாம் வந்து இருக்கணும், ஒண்ணுமே இவர் பண்ண மாட்டாரே, அப்படி இருக்கும்போது இவருக்கு எப்படி ஓட்டு போட முடியும்னு இந்த ஒரு விஷயம் டெல்லி மக்களுக்கு பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்திருச்சுங்க. இது மட்டும் இல்லாமல் டெல்லியில காற்றோட குவாலிட்டி சரியில்லை, காற்று மாசுபாடு, இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இருந்தனால இதெல்லாமே ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு பெரிய பேக் ஃபயரா மாறிடுச்சு. இதெல்லாம் விட ஆம் ஆத்மி கட்சி பெருசா அடி வாங்கினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட ஊழல் வழக்குல அவங்க சிக்கினது தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பிக்கும் போது என்னெல்லாம் வீரவசனம் பேசினாங்க அப்படின்னா, நாங்க வந்து காங்கிரஸோட ஊழல் எதிர்த்து தான் நாங்க கட்சியை ஆரம்பிக்கிறோம், நாங்க மக்களுக்கு நியாயமான கட்சியா வந்திருப்போம், ஊழலை ஒழிப்போம், அப்படி இப்படின்னு இவ்வளோ தூரம் பேசின கட்சியே கடைசியில வந்து ஊழல் வழக்குல சிக்கி நிறைய முக்கியமான தலைவர்கள் உள்ள போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ஆயிடுச்சு. ஏன்னா மதுபான ஊழல் வழக்குல கிட்டத்தட்ட டெல்லியோட முதலமைச்சர்ல இருந்து துணை முதலமைச்சர்ல இருந்து நிறைய பேர் வந்து இந்த ஊழல் வழக்குல சிக்கி உள்ள போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சுங்க. இதையெல்லாம் பார்த்த மக்கள் என்னப்பா ஊழலை எதிர்க்கிறோம் ஊழலை ஒழிக்கிறோம்னு சொல்லி அன்னைக்கு வாய்க்கிலேயே பேசுனீங்க, இன்னைக்கு நீங்களே ஊழல் வழக்குல வந்து சிக்கிருக்கீங்க, இப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி ஓட்டு போட முடியும் அப்படின்னு இது வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவா மாறிடுச்சுங்க. அப்புறம் இந்த டெல்லி தேர்தலில் பாஜகவோட ஹெவி பிரச்சாரமே கண்ணாடி மாளிகையை பேஸ் பண்ணி தாங்க வந்துருந்துச்சு. அது என்ன கண்ணாடி மாளிகைன்னு கேட்டீங்கன்னா, ஆம் ஆத்மி கட்சி வந்து ஒரு அரசு வீடு வந்து கட்டினாங்க. அந்த வீடுக்கு வந்து 8 கோடி தான் பட்ஜெட் போட்டிருந்தாங்க. ஆனா அந்த பட்ஜெட் தாறுமாறா போய் 32 கோடி வரைக்கும் வந்து போயிருச்சுங்க. இதுதான் மக்கள் பயங்கரமா விளாச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆம் ஆத்மி கட்சி ஸ்டார்டிங்ல என்ன மாதிரி ஒரு சீனை போட்டாங்க அப்படின்னா, எப்பா நாங்கள் ரொம்ப எளிமையான கட்சி, நாங்கள் மக்கள் பணத்தெல்லாம் நாங்கள் வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டோம், நாங்கள் எந்த அளவுக்கு எளிமையாக இருக்கோம் பாருங்க அப்படின்னு ரொம்ப எளிமையாக தான் அவங்களோட கட்சியை வந்து ஆரம்பித்தாங்க. ஆனால் போக போக வந்து இவங்களும் வந்து ஆடம்பரத்தை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு கண்ணாடி மாளிகையை தான் பாஜக பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ல இருந்து பிரதமர் மோடி அவர்கள் வரைக்கும் பாருங்க, அவங்களுக்காண்டி அவ்வளோ பெரிய கண்ணாடி மாளிகை கட்டிக்கிட்டாங்க. அவங்கள நம்பிட்டு இருந்தா நீங்க ரொம்ப மோசமான சுச்சுவேஷனுக்கு வந்து போயிருவீங்க, அதனால அவங்கள நம்பாதீங்க, எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு இதை வச்சே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே மக்களும் ஆமா இவங்க வந்து ஸ்டார்டிங்ல எளிமையாக தானே கட்சி ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் ஏன் இந்த மாதிரி கண்ணாடி மாளிகையெல்லாம் வந்து கட்டிட்டாங்க, இவங்க இஷ்டத்துக்கு இவங்க எல்லாத்துக்குமே பண்ணிக்கிட்டா நம்மளை யார் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி டெல்லி மக்கள் வந்து அப்படியே மனசு மாறிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி மக்களுக்கு இருக்கிற அதிருப்திகள் எல்லாத்தையுமே கரெக்டாக பாஜக நோட் பண்ணி டெல்லி மக்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு அவங்க ஒரு சில தேர்தல் பிரச்சாரத்தை வந்து பண்ணனால தான் ஈஸியாக டெல்லியில் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க பட்ஜெட்டில் 12 லட்சம் வருமானம் வரைக்கும் டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இந்த ஒரு விஷயம் டெல்லி தேர்தலில் ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஏன்னா இதனால டெல்லி மக்கள் நிறைய பயனடைய வந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட 12 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்னு சொன்னது டெல்லியில் உள்ள 60% மக்கள் வரைக்கும் டேக்ஸ் கட்டவே தேவையில்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க கொண்டு வந்தனால தான் டெல்லி தேர்தலில் பாஜகனால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாமல் பாஜகவுக்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருந்துச்சு அப்படின்னா, ஆம் ஆத்மி கட்சி இலவசங்களை வாரி இறைச்சாங்க, இவங்க இலவச திட்டங்கள் எதுவுமே அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் இதை பார்த்த பாஜக என்ன, நாங்களும் இலவசம் தானே கொடுக்கணும், உங்களுக்கு என்னென்ன இலவச திட்டங்கள் வந்து கொடுக்க முடியுமோ எல்லாத்தையுமே கொடுக்குறோம் அப்படின்னு பாஜகவும் இலவச திட்டங்களை வாரி இறைச்சாங்க. ஸோ இதனால தான் பாஜகனால டெல்லியில் ஈஸியாக ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, எப்படி ஹரியானா தேர்தலெல்லாம் வந்து RSS நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கை போட்டு எஃபோர்ட் போட்டு அங்கே வின் பண்ண வச்சாங்களோ அதே மாதிரி டெல்லி தேர்தல்லையும் RSS வந்து ரொம்ப அழகாக வேலை பார்த்துருக்காங்கங்க. இதனால தான் பாஜகனால 27 வருஷம் கழிச்சு டெல்லியில் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுச்சு. இதை தவிர டெல்லியில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பாஜகவுக்கு வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படின்றத மறக்காம என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.